இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சொல்லி பார்த்தீங்கன்னா, screem go hero இந்த ஒரு கேம் தான் நம்ம இன்னைக்கு ப்ளே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Okay, first level mode. Okay, level one. Ah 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 shut. சரி, ஓகே, திரும்ப ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆ ச்சே. சரி, ஓகே. ஆ ஆ ஷட். ஆ ச்சே. Guys, guys, ச்சே, என்ன காய்ஸ் இது? காய்ஸ், இந்த கேமில் உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருந்ததுன்னா மன்னிச்சிடுங்க. சரி, ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஓகே, லெவல் ஒன்னு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ வந்து லெவல் டூ நம்ம வந்து ப்ளே பண்ண போகிறோம். ப்ளே பண்ணலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஓகே இப்போ வந்து நம்ம வந்து லெவல் டூக்கு போகலாம். ஷட். சரி, ஓகே, இப்போ வந்து திரும்பியும் ச்சே, என்ன காய்ஸ் இது? ஏய் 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 ஷட். சரி, ஓகே. ஏய் ஏய், ஜஸ்ட் மிஸ்டு காய்ஸ், போயிட்டு இருப்பேன். ஏய் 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 ஏ ஏ சரி, ஓகே காய்ஸ். ஏ ஏ ச்சே, என்ன காய்ஸ் இது? ஏய் ஏ ஏய் ச்சே ஏய் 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 ஏ ச்சே, ஸ்ட்ரைட்டா வந்துட்டேன் கைஸ். அங்கேயாவது நின்றுக்கலாம். ஏய் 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 வின் பண்ணிட்டேங்க கைஸ். நான் ரெண்டாவது லெவல் வின் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னால் கொஞ்சம் கூட நம்பவே முடியல கைஸ். நான் தான் வின் பண்ணனா அப்படின்னு சொல்லி தெரியல கைஸ்.
லெவல் போகலாம்.
சரி, ஓகே, இப்போ வந்து அடுத்த லெவல். யாரா இவனுங்க ஸ்பின்னு ஸ்பின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கானுங்க. சரி, ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க லெவல் த்ரீக்கு போகலாம். எவ்வளோ லெவல் இருக்குன்னு நிறைய இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம வந்து லெவல் த்ரீ. சே ஏய் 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 ஏ ஏய் ச்சே, ஏறி இருக்கலாமோ? ஏய் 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 ச்சே ஏய் ஏ ஏய், என்ன காய்ஸ்? ஏய் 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 ஏ ஏ ஜஸ்ட் மிஸ்ட் காய்ஸ், போயிட்டு இருப்போம் காய்ஸ். ஏய் ச்சே. ஏய் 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 ச்சே. ஐயோ காய்ஸ், ஜஸ்ட் மிஸ்ட் காய்ஸ். நான் ஜெயிச்சிருப்பேன் காய்ஸ். என்ன காய்ஸ் இது? சரி ஓகே. ஏய் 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 நோ, ஜஸ்ட் மிஸ்ட் காய்ஸ். ச்சே. ஐயோ. ஏய் ஏய் ச்சே. என்ன காய்ஸ் இவன்? ஏய் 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 நோ. ஏய் ஏய் ஊ ஊ நோ. அவனை இந்த லெவல் முடிக்காம விட மாட்டேன். ஏய் ச்சே, இந்த லெவல் நான் கண்டிப்பா முடிக்காம விட மாட்டேங்க. பாருங்க. ஏ ஏ ச்சே, என்ன காய்ஸ் இவன்? ஏ ஏ அவனை இனிமே தாண்டா என் ஆட்டத்தை பார்க்க போறேன். அவனை இனிமே தாண்டா என் ஆட்டத்தை பார்க்க போறீங்க பாருங்கடா. ஏய் ச்சே. ஏய் ஏய் ஏ ச்சே.
ஏய் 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 ஏய். Oh no! Shit. Guys, yay! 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 Yeah! Oh no! Yeah! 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 சில நேரம் ஒர்க் ஆகுது, சில நேரம் ஒர்க் ஆக மாட்டேங்குது கைஸ் இந்த கேம். ஏ இந்த லெவல் முடிக்காம நான் தூங்க மாட்டேன் கைஸ். ஏய் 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 கைஸ், கத்தி கத்தி தொண்டை தான் கைஸ் போகுது. ஏய் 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 ஓஹோ ஏய் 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 இருங்க, சென்சிட்டிவிட்டி. ஏய் இருங்க, சென்சிட்டிவ் கொஞ்சம். ஏய் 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 யா ஏய் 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 நோ ஏய் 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 அட பாவிங்க போடா. ஏய் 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 நோ ஏய் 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 ச்ச. ஏய் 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 ஏன்டா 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 ஏய் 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 காய்ஸ், கடைசி ட்ரை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ முடியல கைஸ் என்னால. ஏ ச்சே. ஏ ஏ ஏ ஏ ஏ ச்சே, கடைசி ட்ரை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ கடைசி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
ஆ, அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ
சோலி முடிச்சு.
முடியல கைஸ் என்னால. கத்தி கத்தி தொண்டை தான் வலிக்குது, தொண்டை தான் வலிக்குது தவிர இதுல ஜெயிக்க முடியல கைஸ். நாலாவது லெவல்ல இன்னும் முக்கினுங்கிறேன். நானா மூணானு கூட தெரியல, இன்னும் இதுலயே முக்கிட்டு இருக்கிறேன். சரி ஓகே கைஸ், அடுத்த வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த வீடியோல சந்திப்போம். ரொம்ப காது வலிச்சிட்டு இருந்ததுன்னா என்னை மன்னிச்சிடுங்க. ஹெட்ஃபோன் போட்டு பார்க்காதீங்க, இது வார்னிங். முடியல கைஸ் என்னால், ரொம்ப தொண்டை வலிக்குது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் அடுத்த வீடியோ வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Thank you for வாட்சிங். Thank you. அப்புறம் நம்மளுடைய Angry Bird two series one series வரப்போது, மறக்காம எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. ஐயோ தொண்டை வலி, நைட்டு தூங்கினான்னு கூட தெரியாது.